நம்ம lalettan நடித்த Empuraan ஒரு வழியாக ரிலீஸ் ஆகி இப்போ ஒரு வாரம் ஆயிடுச்சு. நூறு கோடிக்கு மேலே கலெக்ஷன் ஆயிடுச்சுங்கிறாங்க. மலையாள ஃபிலிமில் ஒரு பிக் பிக்கு அப்புறம் ஒரு பெரிய ஒரு பிரம்மாண்டமான படம். அஃப்கோர்ஸ் மஞ்சுமல் பாய்ஸ் ஒரு நூறு கோடி அடிச்சுது. பட்டு இந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டமான ஒரு மேக்கிங், மாஸ் சீன்ஸ்லாம் வச்சு பிரமாதமாக எடுத்திருந்தாங்க. ஸ்க்ரீன் ப்ளே நல்லா டைட்டாக முரளி கோபி பண்ணியிருந்தார். டெக்னிக்கலி கொஞ்சம் ஆவரேஜாக தான் இருந்தது. செட்டெல்லாம் ரொம்ப அப்பட்டமாக தெரிஞ்சுது. பட் ஏ பெரிய ஸ்க்ரீன் ப்ளே, ஒரு வெப் சீரிஸ் கண்டென்ட்டை வந்து ஒரு மூணு மணி நேரம் படமாக எடுக்கிறது டூ மச் இன்ஃபர்மேஷன் மாதிரி பட்டுச்சு. prithviraj ஓடைய ஒரு ஸ்டோரி ஒரு பக்கம், பிருத் Mohan Lal ஓட ஸ்டோரி ஒரு பக்கம், நம்ம ம மஞ்சு வாரியர் ஸ்டோரி ஒரு பக்கம், டொவினோ தாமஸ்னு ஏகப்பட்ட கிளைக்கதைகளோடு அப்படியே போய் கடைசியில் கனெக்ட் ஆகுது. அதுக்குள்ளே நம்ம ஆனால் ஓவராலாக நல்ல ரைட்டிங்கு, நம்ம நல்ல ஸ்லோ டாக்கி போர்ஷன்ஸ் உள்ள படங்கள்லாம் பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த படம் பிடிக்கும். பட் ரொம்ப இந்த மாதிரி விக்ரம் மாதிரியான படங்களாக இருக்கும், ரொம்ப மாசாக இருக்கும், lalettan ஃபேன்ஸ் எதிர்பார்க்குறாங்க, நிறையா ஃபேன்ஸ் எதிர்பார்க்குறாங்க. அது அந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபை ஆகுமா அப்படிங்கிறது ஒரு பெரிய டவுட் தான். ஏன்னா புரியணும், புரிஞ்சால் மட்டுமே இந்த படம் வந்து ஓரளவுக்கு பிடிக்கும். நல்ல ரைட்டிங், நல்ல மேக்கிங், நல்ல டைரக்ஷன் prithviraj ஓடது. பட் ஓவராலாக வந்து இந்துக்கள்லாம் வந்து மன்னிப்பு கேட்குறாங்க ஒரு பக்கம், வந்து ஆன்டி கிரைஸ்ட், ஆன்டி இண்டோ, ஆன்டி தமிழ்னு பல ரீதியாக அவங்கள தாக்குறாங்க. எப்படி மூணு பேரும் சேர்ந்து எதிர்க்க முடியும்? மூணுமே கான்ட்ரடிக்டான ஒரு கம்யூனிட்டி இல்லையா? ஸோ அப்படின்னு பார்த்தோன்னா குஜராத் ரயாட்ஸ் வந்து உண்மையாக என்ன நடந்துச்சோ அதான் எடுத்திருக்காரு. ஸோ அதுக்கு எந்த வருத்தமும் இல்லை. அதே மாதிரி ஆன்டி கிரைஸ்ட் நமக்கு சம்மந்தமே இல்லை, அது அவருடைய விருப்பம், அது என்ன பண்ணுறாரோ அது பண்ணட்டும். பட் ஆனால் the dam triple nine check dam கட்டுறதை பற்றி அது ஒரு பெரிய அரசியலாக பேசியிருக்காங்க. மஞ்சு வாரியர் வச்சு டைரக்டான சில டைலாக்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த அந்த டேம்னால கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மாவட்டத்துக்கு தண்ணி வருதுங்கிறது தான் உண்மை. தேனி, திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை போன்ற மாவட்டங்களுக்கெல்லாம் தண்ணி வருது அப்படிங்கிறதான் உண்மை. அது கோர்ட்லேயும் இது பண்ணி நூறு வருஷத்துக்கு அந்த டேமில் எந்த பிரச்சனையும் இல்லைன்ட்டாங்க. மனோரமாவில் சின்னதாக கிராக் விழுந்திருக்குன்னு கிளப்பி விட்டானுங்க. அதுலேருந்து இது வரைக்கும் போயிட்டுருக்கு. prithviraj இங்கே ப்ரமோட் பண்ணிவிட்டு படத்தை இவ்வளோ தூரம் பண்ணிவிட்டு இவ்வளோ டேரெக்டாக வச்சுருக்கிறாருங்கிறது அவரோட ஸ்டான்ஸை காட்டுது. ஸோ இதுக்கு தமிழ்நாடு மக்கள் அவங்களோட ஸ்டான்ஸை காட்டணும். நம்ம எல்லாருக்கும் யதார்த்தமாக இருக்கிறதோட இங்கே கழிவுகள் கொட்டுறாங்க, இங்கே எத்தனையோ நடக்குது. அந்த செக்கு டேம்னால எத்தனை பெண்கள் அவமானப்படுத்தியிருக்காங்க, எத்தனை தமிழர்கள் செத்துருக்காங்கங்கிறது ஒரு வரலாறு இருக்குது, பெண்ணிக்கு வரலாறு இதெல்லாம் இருக்குது. ஸோ அதனால் இந்த சைட்லேருந்து பார்த்தா ரொம்ப சங்கடமான ஒரு விஷயந்தான் அது. அதெல்லாம் தாண்டி படம் ஸ்க்ரீன் ப்ளே வந்து ஒன் டைம் வாட்சபிள் தான் எனக்கு. உங்களுக்கு எப்படிங்கிறத கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.